om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த பழனி முருகன் சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் திடீர்னு பல அற்புதமான மாற்றங்கள் நிகழப்போகுது. இத்தனை நாளாக நீ தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச சில தவறுகளால் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்ட. என்னென்ன கஷ்டப்பட்ட, என்னென்ன தவறுகள்னு சொல்லட்டுமா? காரணமே இல்லாமல் எல்லாரையும் முழுசாக நம்புன, பார்க்குறவங்க எல்லாரையும் நல்லவங்க நினச்சி அன்பு பாசம்னு இருந்த. கடைசியில் எல்லாரும் உன்னை ஏமாத்திட்டு நீ நினச்சதற்கு மாறாக நடந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க தானே. எல்லாரையும் நம்புனதும் தப்பு, எல்லார்கிட்டையும் நீ உண்மையாக இருந்ததும் தப்பு, அவங்க உனக்கு திரும்ப உண்மையாக இருப்பாங்கன்னு நம்புனதும் தப்பு. ஏன்னா மனிதனுடைய மனசுங்கிறது நொடிக்கு நொடி மாறிக்கிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையில் யார் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி மாற்றி பேசுவாங்கன்றது அவர்களுக்கே தெரியாத விஷயமாக இப்போ மாறிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ எப்படி அடுத்தவங்களை முழுசா நம்புவ? எப்போதுமே உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அமைச்சு கொடுப்பது சரியாகவே இருக்கும்னு புரிஞ்சுக்கோ. என்ன கிடைச்சாலும் அதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா அதுவே உனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். தன்னம்பிக்கை தான் உனக்கான சொத்து. தன்னம்பிக்கையோட உனக்கு கிடைச்சதை மன திருப்தியோட ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகு. காலம் மாறும், காட்சிகளும் மாறும். எது வந்தாலும் எது போனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ தயாராகு. என்னடா இது, இந்த பூமியில் பிறந்துட்டோமே நினச்சிக்கிட்டு சலிச்சுக்கிட்டு வாழாம இனி ஒரு முறை இந்த மனித பிறவி பிறக்க போவதில்லை நினச்சிக்கிட்டு இந்த முறையை எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும்னு நினச்சிக்கிட்டு நல்லதை செஞ்சு நல்வாழ்க்கையை வாழ தயாராக என் செல்வமே. இந்த முருகன் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்ற போறேன். பிரச்சனைகள் எல்லாமே நிலவு போலதான். ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலே போய்விடும். உனக்கு துணையாக இந்த முருகன் நான் இருக்கும்போது பிரச்சனைகளை பற்றி நீ கவலைப்படாத. இங்கு நல்லவன் கெட்டவன்ற கணக்கெல்லாம் அன்பு பாசத்தைங்கிற குணத்தை வச்சு வர்றதில்ல. நீ ஒருத்தனுக்கு தேவைப்பட்டா நல்லவன்னு உன்னை பாராட்டி பேசுவாங்க. தேவை முடிஞ்சதும் உன்னை கெட்டவன்னு தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க. எவ்வளவு சோதனைகள் உன் வாழ்வில் வந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசா நம்பு. நீ விழித்திருக்கும் சமயத்திலெல்லாம் நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ தூங்கும் சமயத்திலும் கூட உனக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதுமே உன் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. இந்த முருகப்பெருமான் என்ன நீ நம்பும்போது உன்னை விட்டு யார் போனாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். உன் அருமை பெருமை தெரியாதவர்கள் உன்னை குறை சொல்லலாம், விலகி போகலாம். ஆனால் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
முயற்சி செஞ்சு தோத்தவங்க கூட இந்த பூமியில இருக்காங்க. ஆனா என்ன நம்பி தோத்தவங்கன்னு யாருமே இங்கு கிடையாது. நீ மனசால எந்த பொருளை நேசித்தாலும் அதை என்னைக்காவது ஒரு நாள் விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வரதான் செய்யும். இந்த நியதிக்கு யாருமே விதிவிலக்கல்ல. ஆனா நீ ஆசைப்பட்டதை, நீ நேசிச்சதை நீ அடையணும்னு நினைச்சு என்கிட்ட வந்து அதற்காக வேண்டுதல் செய்தாயே ஆனால், இந்த படைச்சவன் நினைச்சிட்டேனா நீ ஆசைப்பட்டதை அடையாமல் தடுப்பவன் எவனுமே இல்லை என் செல்வமே. நீ ஆசைப்பட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதை எப்போ எப்படி கொடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். அப்படிதான் இப்போது உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக இன்னும் 10 நிமிஷத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்க போறேன். திடீர்னு எல்லாமே மாறும். நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கத் தொடங்கும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ தோக்கவும் இல்லை, இனிமே தோக்க போறதும் இல்லை. உன் கூடவே உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விதத்திலும் வெற்றியை தருவேன் என் செல்வமே. உனக்கு சோதனைகளை கொடுத்த நான் தான் அதிலிருந்து தப்பிக்கிற வழியையும் காட்ட போறேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து நீ அழகான வாழ்க்கையை வாழ்வதற்கு அற்புதமாய் வழிகாட்ட போறேன். என்ன மீறி இங்கு யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. நான் உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் மனசு உடையும் போதும், நீ தடுமாறும் போதும் உன் கண்ணு முன்னால தோன்றி உனக்கு தரிசனம் தர நான் தயாராக இருக்கிறேன் என் செல்வமே. இப்போதும் அப்படிதான் கஷ்டத்தோட கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தேடி வந்தேன். உனக்கு பிடிக்காத கஷ்டமே வந்து உன்னை பாடா படுத்தும் போது நீ விரும்புகிற விஷயங்களை இஷ்டப்படி நடத்த மாட்டேனா என்ன? இதோ நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்து சேர்ந்த காலமெல்லாம் முடிஞ்சு போய் நீ விரும்பிய இன்பம் உனக்கு கிடைக்க போகுது. நீ விரும்பியது எல்லாத்தையுமே உன் வாழ்வில் நான் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையையும் நிச்சயமாக நான் மாற்றுவேன் என் செல்வமே. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழுகும் போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைச்சிட்டு போறேன். துன்பம் வந்துருச்சே, கவலை வந்துருச்சே, கஷ்டம் வந்துருச்சேன்னு நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லா நன்மையும் உன்னை தேடி வரும். போனதெல்லாம் போகட்டும்னு தூக்கி போட்டுட்டு இப்போது நடப்பதை மட்டும் நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் உனக்கு துணையா இருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் கூட நான் இருக்கேனே, அது போதாதா? நீ சந்திக்கிற எல்லா கஷ்டமும் உன்னை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுன்றதை புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இரு. எல்லாமே சரியாகும். உன்னை சுற்றி இருக்கவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்காத. நீ என்ன செய்யணுங்கிறதுல மட்டும் கவனமாக இரு. நீ உயர்நிலையை அடைவதற்காக நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செஞ்சினா நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நானே அதை உனக்கு நடத்தி காட்டுவேன் என் செல்வமே.
எது வந்தாலும் வரட்டும், எது போனாலும் போகட்டும்னு அதை முழு மனசோட ஏற்றுக்கோ. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாகவே உன்னை எழுந்து நிற்க வைப்பேன். யாரெல்லாம் உன்னை அழுக வச்சாங்களோ அவங்க முன்பாகவே உன்னை உயர்வாக வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைச்சு நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். யார் என்ன செஞ்சாலும் நீ கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு. இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட உன்னை இப்போது கண் திறந்து நான் பார்த்துட்டேன் அல்லவா? எது வேணும்னு என் ஆலயத்துக்கு என்னை தேடி வந்தியோ அதை பரிபூரணமாக உனக்கு கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஒளிமயமாக இருக்க போது. கண்ணின் ஒளிவாய் நான் இருந்து உனக்கு வழிகாட்ட துணையாக ஆன பிறகு இனி நீ எதை பற்றி ஏன் கவலைப்படணும்? வாழ்க்கை இப்படி போராட்டமாக இருக்குமோ நினச்சி வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். யார் என்ன செஞ்சாலும் நீ எதையுமே பெருசாக நினச்சி முக்கியத்துவம் கொடுக்காம அலட்சியப்படுத்திட்டு தாண்டி போய்கிட்டே இரு. அதே நேரத்தில் நீ ஒரு தவறு செஞ்சேன்னு யாராவது சொல்லும்போது அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை ஒத்துக்கிட்டு சரி செய்ய கற்றுக்கோ. தவறு செஞ்சிட்டா அதை மறைக்க முயற்சி செய்யாதே என் செல்வமே. அதே போல் நீ யாருக்காவது நல்லது செஞ்சாலும் உதவி செஞ்சாலும் நான் உதவி செஞ்சேன் உதவி செஞ்சேன்னு சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அமைதியாக இரு. கோபம் வரும்போது அதிகமாக பேசாதே. மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதிகமாக வாக்கு கொடுக்காதே என் செல்வமே. அதே போல் நீ கஷ்டப்படும் போது என்னடா ஒருத்தரும் உதவி செய்ய மாட்டான், எல்லாருமே கெட்டவங்களா, எல்லாருமே சுயநலவாதிகளான்னு யாரை பற்றி எதுவுமே யோசிக்காத. கஷ்டத்தில் இருக்கும்போது பார்க்குறவங்கெல்லாம் கெட்டவங்களாகத்தான் தோணும். துன்பத்தில் இருக்கும்போது எவரையுமே எடை போடாதே என் செல்வமே. அதே போல் நீ இன்பத்தில் இருக்கும்போது யாரையும் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பேன்னு ஒதுக்காதே. எல்லாரையும் அரவணைச்சு ஆதரிக்க பழகு. உன்னை படைச்ச இந்த முருகப்பெருமான் நானே உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது வேறு யாரை உன் துணைக்கு நீ எதிர்பார்க்குற? உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் தாண்டி நீ நல்ல நிலைமைக்கு வரதான் போற. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் எனக்கு நல்லா தெரியும். உன் கையில் இருப்பது எல்லாமே உனக்கான பலன்கள் தான். உனக்கு நடக்க போகிற நல்லதையும் உனக்கு கிடைக்க போகிற நல்லதையும் யாரிடமிருந்தும் உன்னிடமிருந்தும் தட்டி பறிக்கவே முடியாது என் செல்வமே. எல்லாத்தையுமே சரியான நேரத்தில் நான் உனக்கு கொடுத்துட்றேன். எந்த நேரமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதுமே கிடைப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. இரக்கப்பட்டு நினச்சி எல்லாருக்காகவும் உதவி செஞ்சனே ஏமாந்து போயிருக்கலாமே தவிர தாழ்ந்து போக மாட்டாய் என் செல்வமே.
உன்னை ஏமாத்துனவங்க இப்போதைக்கு ஜெயிச்சிருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில சாதிக்கவே முடியாது. கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்து ஏமாந்து போன என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போறேன். முடிஞ்ச அளவுக்கு நீ கோபத்தை குறைச்சிக்கிட்டினா உன் கோபத்தை குறைக்கும் போது உன்னை சுற்றி இருக்கவங்களோட கோபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். நீ என்ன பண்றியோ அதை தானே அடுத்தவங்க உனக்கு செய்வாங்க. நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா ஆதரவா பேசும்போது மற்றவர்களின் அன்பான கருணை நிறைந்த வார்த்தைகள் உன்னை வந்து சேரும். நீ யாருக்கிட்டையும் கோபப்பட்டு எரிச்சல் பட்டு பேசாத. சூழ்நிலைகள் உன்னை கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ சோர்ந்து போகக்கூடாது. நீ செஞ்ச புண்ணியமெல்லாம் சேர்ந்துதான் இப்போது என் ரூபத்தில் உனக்கு உதவியாக வந்து கிடைக்க போகுது. இந்த murugan அழகான அவதாரமற்ற அற்புதமான அழகான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போகிறேன். எந்த குறையும் இல்லாமல் நிறையான வாழ்க்கையை நிம்மதியாய் நீ வாழும்படி நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி நீ எதிர்பார்க்காத எல்லா அற்புதமான விஷயங்களும் அழகான மாற்றங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. om muruga.